நினைக்கிறோம், வட்டி என்றா ஒரு பேங்குக்கு போய் நான் ஒரு அடமானத்தை வச்சுட்டு அது மேல் மிச்சமாக கேட்கிறாரு, அதை கொடுத்து விட்டு வாரது மாத்திரம் வட்டி அல்ல. ஒரு ஆள் கடனுக்கு காசு கேட்கிறாரு, நான் சொல்றேன் நான் ஒரு லட்சம் தாரேன், நீங்க திருப்பி தரும்போது எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தாரணும் என்று சொல்வது மாத்திரம் வட்டி அல்ல. அன்பார்ந்தவர்களே, முதலாவது வட்டியுடைய தண்டனையை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். குர்ஆனும் ஹதீஸும் சுருக்கமாக சொல்லுகிறேன். வட்டி கொடுப்பது, எடுப்பது, சாட்சியாக இருப்பது, உதவி செய்வது எல்லோருக்கும் ஒரே தண்டனை. அல்லாஹ்வுடன் போர் செய்வதற்கு தயாராகுங்கள். அன்பார்ந்தவர்களே, சிலர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். எப்படி தெரியுமா? ஒரு ஆள் போய் நான் ஒரு கோடி ரூபாய் சல்லியை தாரேன், எனக்கு மாசம் மாசம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் லாபம் தாங்க என்று கேட்கிறது வட்டி. அன்பார்ந்தவர்களே, ஒரு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வீதம் எனக்கு நீங்கள் தாங்கள் என்று ஒருவர் ஒருவரிடத்தில் சென்று கேட்பது வட்டி. இந்த வட்டியை தெரியா அதிகமானவர்களுக்கு.